அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சூரியன் சுவாசிக்க துவங்கி நீண்ட நேரமாகி இருந்தது. குடிசைக்குள் படுத்திருந்த வரதன் நிதானமாக கண்விழித்தான். டீயுடன் வந்தாள் சரசு. மல்லிகா கிட்ட தான் மாமா கடன் வாங்கி டீ எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி ராத்திரியே கொடுத்துடணும் மாமா. கவலையை விடுப்புல சரசு, அம்புட்டு கடனையும் ராத்திரி கூலி வாங்கினதும் அடைச்சி போடலாம். ஆமாம், எம்புட்டு புள்ள மீதம் இருக்குது? மிச்சம் 2 ரூபா இருக்கு மாமா. கூரை வழியே பனிமூட்டம் போல் அடுப்பு புகை வெளியேறி கொண்டிருந்தது. இருந்த ஆளாக்கு அரிசியில் சிறிது மீதம் வைத்துவிட்டு கஞ்சி வைத்து கொண்டிருந்தாள் சரசு. குளித்து முடித்து வந்த வரதனின் பார்வையில் மண் தரையில் விளையாடி கொண்டிருந்த குழந்தை தென்பட குழந்தையை அப்படியே வாரி எடுத்து கன்னத்தில் முத்தமிட்டான். எவ்வளோ சரசு, நேரமாச்சு, மேஸ்திரி திட்டுவார், சீக்கிரம் கஞ்சி ஊற்று. கஞ்சியும் ஊறுகாயும் வரதனுக்கு தந்தாள் சரசு. சாயங்காலம் குழந்தைக்கு பால் வாங்கி கொடுப்பல, சேர்த்து தரலாம் சொன்னவன் படி கடந்தான். பேருந்து நிலையத்தை அடைந்தவன் சட்டை பையிலிருந்த 2 ரூபாயை தொட்டு பார்த்து கொண்டான். அதேவேளை அவ்வழியே மிதிவண்டியில் வந்த சிலர், டவுனில் ஏதோ பிரச்சனையா, இன்னைக்கு பஸ்ஸு வராது என்று கூறி செல்ல வரதன் பேதலித்து போனான். கடவுளே, என்னுடைய கூலியை எதிர்பார்த்து எத்தனை கடன் இருக்கு நினைத்தவன் நடந்துவிட முடிவு செய்து தாமதமாய் வேலை செய்யும் இடத்தை அடைந்தவன் மேஸ்திரியிடம் காரணம் கூற அவர் எதுவும் சொல்லவில்லை. மாலை வேலை முடிந்து அனைவரும் கூலிக்காக மேஸ்திரியை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அவர்களிடம் வந்தார் மேஸ்திரி. வேலை கொஞ்சம் மீதம் இருக்குது, அதை முடித்தாதான் கூலின்னு ஓனர் சொல்லிட்டாரு, நாளைக்கு பார்க்கலாம். வரதன் அதிர்ந்து போனான். பேருந்து ஓடத் துவங்கி இருந்தது. இந்த 2 ரூபாயில் என்ன செலவு காத்திருக்கிறதோ? அவசரப்பட்டு பேருந்தில் போக வேண்டாம். இந்த 2 ரூபாயில் ஏதாவது வாங்கிவிட்டு நாளையும் நடந்தே வந்தால் என்ன? வேண்டாம், வீட்டுக்கு சென்றாலும் தவிர்க்க முடியாத செலவுகள் ஏதாவது வந்துவிட்டால் கஞ்சிக்கு ஊறுகாய் வாங்கலாம், காலையில் டீ வாங்கலாம், பிள்ளைக்கு இட்லி வாங்கலாம், இன்னும் எத்தனையோ சிறிய அளவிலான முக்கிய தேவைகள். ரேடியோ நேரம் சொல்ல இத்தனை தாமதமாக என்றுமே வரதன் வந்ததில்லையே சரசு நினைத்து முடிக்க வாசலில் ரப்பர் செருப்பை உதறிவிட்டு வீட்டுக்குள் வந்தான் வரதன். வந்ததும் வராததுமாய் முதலாவதாய் வரதனின் கரங்களை பார்த்தவள், என்ன மாமா பிள்ளைக்கு ஒன்றும் வாங்கலையா? விவரம் சொன்னவன் 2 ரூபாயை எடுத்து சரசுவிடம் தர அவள் மனம் அறுபட்ட பள்ளியின் வாளாய் துடித்தது. விடிந்தது. குளித்து முடித்து வந்த வரதனுக்கு நீராகாரம் தந்தாள். ஏமாம்மா பசியோட எப்படி மாமா வேலை செய்வீங்க? இட்லி வாங்கியாந்து தரட்டுமா? என்ன பிள்ளை நீயே சாப்பிடாம இருக்க, நான் மட்டும் எப்படி பிள்ளை? ஒரு நாள் தானே. மத்தியானத்துக்கு என்ன பிள்ளை செய்வ? இருக்கிற 2 ரூபாயில் நீயும் பாப்பாவும் டீ தண்ணியாவது வாங்கி குடிங்க. வேண்டாம் மாமா, பிள்ளைக்கு பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் வாங்கி தர்றேன், நீங்கள் பஸ்ஸில் போங்க மாமா.
எவ்வளோ நீ பட்டினியாக இருப்ப? மனசு கேட்கல பிள்ளை. நீங்கள் பசியோடு எப்படி மாமா நடந்து போவிய? பாசம் போட்டியாய் மாறி இறுதியில் அந்த 2 ரூபாய் வரதனுக்கென்று தீர்மானிக்கப்பட்டது. வேலைக்கு கிளம்பியவன் குழந்தையை கையில் எடுத்து கொஞ்சியபடி வெளியில் வந்தான். குழந்தை எதையோ கை காட்டியது. வரதன் அங்கு பார்க்க தொலைவில் பலூன்காரன் நின்றிருந்தான். குழந்தை அடம் பிடித்தது. அதை கவனித்துவிட்ட சரசு வரதனிடமிருந்து குழந்தையை வாங்கி கொண்டாள். குழந்தை பலூன் வேண்டுமென்று அழத் துவங்கியது. வரதனின் மனம் பதைத்தது. சரசு, புள்ளைய கொடு, பலூன் வாங்கி தரேன், ஆசையாக கேட்குது. என்ன மாமா நீங்கள், அதுக்கு என்ன வேலை, கண்டதையும் கை காட்டிட்டு தான் இருக்கும். நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். சரசு, புள்ளைய கொடு, நான் நடந்தே போகிறோம்ல என்று கூறி குழந்தையோடு நகர்ந்தவன் 2 நிமிடங்களில் மஞ்சள் நிற பலூனை வாங்கி கொண்டு திரும்பினான். குழந்தைக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. சிரித்தது பலமாக. 2 ரூபாயில் இவ்வளவு மகிழ்ச்சியா? குழந்தையை கொஞ்சிவிட்டு மகிழ்ச்சியாய் மனைவியிடம் விடைபெற்றான் வரதன். வாசற்படி கடக்க முயன்ற வேளையில் டப் என்ற பெருத்த சப்தம் வரதனின் செவிகளில் துல்லியமாக கேட்டது.